ஆம் ஆத்மியை அழிக்க பாஜக முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள டெல்லி முதலமைச்சர் Arvind Kejriwal மோடி தலைமையிலான பாஜக அரசின் ஊழலை அம்பலப்படுத்துவோம் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். ஜாமீனில் விடுதலையாகியுள்ள Arvind Kejriwal டெல்லி ஆம் ஆத்மி தலைமை அலுவலகத்தில் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நாடு சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகளில் எந்த கட்சியும் ஆம் ஆத்மியை போல துன்புறுத்தப்படவில்லை என்றும் கூறினார். ஊழலுக்கு எதிராக போராடுவதாக கூறும் பிரதமர் நரேந்திர மோடி உள்ள பாஜகவில் அனைத்து திருடர்களும் இருக்கிறார்கள் என்று காட்டமாக விமர்சித்த கெஜ்ரிவால், ஊழலுக்கு எதிராக போராடுவது குறித்து மோடி தன்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்.
देश के सबसे बड़े चोर, उचक्के और डकैतों को उन्होंने अपनी पार्टी में शामिल कर लिया। जिन लोगों को 10 दिन पहले मोदी जी कहते थे 70,000 करोड़ का इसने घोटाला कर दिया, थोड़े दिन के बाद उसी आदमी को अपनी पार्टी में शामिल करके किसी को डिप्टी सीएम बना देते हैं, किसी को मंत्री बना देते हैं और उनके सारे ईडी और सीबीआई के मामले खत्म कर देते हैं और कहते हैं मैं भ्रष्टाचार से लड़ रहा हूं। मैं मोदी जी को कहना चाहता हूं, भ्रष्टाचार से अगर लड़ाई लड़नी है तो केजरीवाल से सीखो।
உச்சநீதிமன்றம் தனக்கு 21 நாட்கள் மட்டுமே கால அவகாசம் வழங்கியுள்ளது என்று கூறிய கெஜ்ரிவால், அதற்குள் நாட்டின் அரசியல் அமைப்பை சர்வாதிகாரத்திற்குள் கொண்டுவர நினைக்கும் சர்வாதிகாரியின் வேரை பிடுங்கி எறிய வேண்டும் என்றார். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான அரசு மத்தியில் இருக்காது என்றும் இந்தியா கூட்டணி தலைமையிலான அரசே ஆட்சி அமைக்கப் போகிறது எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
उन्होंने 21 दिन दिए हैं, एक एक दिन में 24 घंटे हैं। मैं एक दिन में 24 में से 36 घंटे काम करूंगा, पूरे देश भर में घूमूंगा इस तानाशाही को रोकने के लिए। दोस्तों, जितनी मेरे अंदर ताकत है, मैं मेरा सब कुछ कुर्बान है देश के लिए। मेरा तन मन धन सब कुछ कुर्बान है मेरे देश के लिए। मेरे खून का एक एक कतरा मेरे देश के लिए, मेरे शरीर का एक एक कतरा, मेरी जिंदगी का एक एक पल मेरे देश के लिए।
பாஜகவின் மூத்த தலைவர்களான எல்.கே. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, யஷ்வந்த் சின்ஹா உள்ளிட்டோருக்கு ஓய்வளிக்கப்பட்டது போல 75 வயது ஆகப்போகும் பிரதமர் மோடிக்கு பாஜக ஓய்வளிக்கப் போகிறது என்று கெஜ்ரிவால் கூறினார். மேலும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை ஓரங்கட்டிவிட்டு அமித்ஷாவை பிரதமராக்க மோடி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் என்றும் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.